நிறைய ஐஸ் தண்ணி குடிக்கணும் இல்லையா ஐஸ் தண்ணி குடிக்கிறதுனால யாரெல்லாம் நினைச்சீங்கன்னா நல்லா குடிங்க யாரெல்லாம் வாழணும் குறைச்சிருங்க விட்டுருங்க ஏன் அப்படின்னா இப்ப நம்ம வந்து நாச்சி குறை மீ குறையெல்லாம் சாப்பிடறோமா இல்லையா எல்லாம் குடுக்குறாங்க இல்லையா இது சாதாரண பிளேன் வாட்டர் சாப்பிட்டு என்ன செய்யறோம் தண்ணி குடிக்கணுமா இல்லையா தண்ணியில வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேத்தன் என்ன அது மெதக்கி மேலே வருதா இல்லையா ஸோ யாரெல்லாம் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டு எண்ணெய் சாம்பார்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் பச்சை தண்ணியை குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொழுப்பு தங்கும் என்ன தங்கும் கொழுப்பு கண்டிப்பாக தங்கும் அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இது சாப்பிட்ட பிறகு சுடுதண்ணில் குடித்தா நல்லது எப்படி அப்படின்றது இப்போ காட்டுற மாதிரி ஆ நிற்கிதா வேற கலக்கிற மாதிரி சுடு தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும்னா இந்த தண்ணியும் எண்ணையும் ஒன்றா கலந்து போயிடும் ஆனால் பச்சை தண்ணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கிட்டே தான் இருக்கும் புரியுதா இப்போ ஐஸ் கட்டி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஐஸ் தண்ணி ஐஸ் கட்டி குடிக்கிறாங்கள நல்லா ஐஸ் போட்டு குடிக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இந்த கண் பார் குறையுறது மூளை மங்கி போகிறது கக்கா ஒழுங்காக வராமல் போகிறது அக்கான்னு கத்த மோதி கத்தான் வர்றது இதெல்லாம் பிரச்சனை அதிகம் சமைக்கும் போது மீன் மீன் கறி சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் போகிறாங்களே என்ன ஆசலிமா சாப்பிட்றமா இல்லையா எவர் கலக்கும் போது என்ன ஆகும் இப்போ நம்ம நாசிலியமாக சாப்பிட்டுட்டு இல்லை ஜூஸ்லாம் கொடுப்பாங்க கலமையே விருந்துக்கு போவோம் ஜூஸ்லாம் கொடுத்தா என்ன ஆகும் ஒரு உடனே என்ன எண்ணெய் என்ன ஆகுது கொரஸ்ட்ரால் ஆயிடுதா ஆ அந்த மாதிரி கொரஸ்ட்ரால் வருதோ என்ன தங்கிடுதோ முகம்லாம் கருப்பு கருப்பாகும் இந்த பையனை அதை பார்த்துனேன் தாக்கம் அதெல்லாம் என்ன பொருள் நல்லா சம்பா வச்சு நல்லா கட்டுன்னா தான் வரும் சரி பிடிச்சி போயிடும் ஐஸ் வாட்டர் குடிக்கும் போது சாப்பிட்டு ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கோங்க யாரெல்லாம் வந்து முடி சீக்கிரம் கொட்டி போடணுமோ ஐஸ் குடிக்கலாம் யாராக்க முடி அழகா வேணுமோ ஐஸ் விட்டு புரியுதா ஐஸ் குடிக்கிறது கெடுதலா நல்லதா வேற எவ்வளோ கெடுதல் இங்க யார் வந்து அறிவாளினா நான் சொன்னா புரியும் யார் அறிவாளி கேட்டுக்கோங்க